கீழே ஒன்று போதும். எத்தனை அடி போய்க்குன்னு பாருங்க. கப்ளிங் இருக்குது.
142.
கொஞ்சம் மேலே திருப்பி ஒன்று, கொஞ்சம் மேலே திருப்பி விடும். ஆ திருப்புங்க திருப்புங்க, திரும்பல கேமரா திரும்பணும். அனைவருக்கும் வணக்கம். நான் hitech borewell மெக்கானிக்குங்க. இந்த போர்வெல்லில் மோட்ரு உள்ள பைப்பு உடஞ்சி உள்ளே விழுந்துருச்சுங்க. இதை எடுக்கிறதுக்கு வேண்டி தான் நம்ம கேமரா வச்சு பார்த்துட்டு இருக்கிறோங்க. பைப் எத்தனை அடியில் நிற்கிது, எப்படி கிடக்குதுன்னு பார்க்குறக்கு வேண்டி தான் கேமரா உள்ள விட்டு பார்த்துட்டு இருக்கிறேங்க. இது வந்து நம்ம யூடியூப் சப்ஸ்கிரைபர் பார்த்துட்டு தான் கூப்பிட்டுருந்தாங்க. அப்புறம் அவங்களுக்கு போய் தான் எடுக்கிறதுக்கு வேண்டி இந்த கேமரா விட்டு பார்த்துட்டு இருக்கிறேங்க. மொத்த ஆழம் ஒரு 800 அடிங்க. ஒரு 300 அடி பைப்போடு உள்ளே போயிருக்குது. பைப் மட்டும் கப்ளிங்கோட கட்டாகி கப்ளிங் உள்ளே நிற்கிது. மரம் மட்டும் கட்டாகி மேலே வந்துருச்சுங்க. கேபிள் வச்சா வந்திருக்குமா? வச்சு வந்திருக்க மாட்டேங்குது கேபிள். ஆ போதுண்ணா, கேபிள் நிற்கிதுண்ணா. எத்தனை அடி போய்க்குன்னு பாருண்ணா.
கரெக்டாக 150.
ஆ சரி ரைட்.
கட்டும் இருக்குது.
சரி கேமரா மேலே அழுத்துருங்க. எந்த பைப்புண்ணா கட்டானது?
மேலே மேல் போய்
இந்த பைப் தான் கட்டாகி போச்சா? சரி கேமரா மேலே அழுத்துங்க. கழட்டிங்க. உள்ள கைட்டு எடுத்துட்டு அந்த லாக்கையும் தூக்கி விடு. சாப்பிட மாட்டேன். லோடாதான் பாரு. லாக் ஆகுதா? ஆ சரி ஓட்டு ஓட்டு மேலே ஓட்டிக்க. போதும், 10 அடி கிளாம்ப் போட்டுருங்க. நாம் எடுத்த பைப் மட்டும் எத்தனை?
12, 14, 14.
அதைத்தே எத்தனை கேட்குறாரு?
14
500 300 அடி.
300.
16 பைப் ஆச்சு.
கடைசி பைப் மோட்டர் மேலே வருதும். மேலே ஓட்டிக்க வெளியே வச்சு கழட்டி வச்சிடலாம். இந்த போரில் மோட்டர் கழண்டு விழுந்து மேலே வந்துருச்சுங்க. வெளியே எடுத்தாச்சு. யாருக்காச்சும் தேவைப்படுச்சுன்னா எங்கள் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு மாவட்டம் இப்படி ஒரு 100 150 கிலோமீட்டர் சுற்றளவில் இருக்கிற அந்த போர் மோட்டர் உள்ள விழுந்தது கேமரா வச்சு பார்க்குறது இந்த வேலையெல்லாம் செஞ்சு தரேங்க. நன்றி, வணக்கம்.